அனைவருக்கும் வணக்கம். அபிவிருத்தி உத்தியோகத்தர் சேவையின் முதலாவது வினைத்திறன் காண் தடைதாண்டல் பரீட்சைக்கான அலுவலக முறைகள் சார் வினாக்கள் இந்த காணொளியிலே பதிவிடுகின்றேன். அந்த வகையிலே முதலாவது அலுவலகம் என்றால் என்ன? முதலாவது வினா அலுவலகம் என்றால் என்ன என கேட்கப்பட்டிருக்கின்றது. இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் அலுவலகம் என்பது தகவல்களை திரட்டுகின்ற, அலுவலகம் என்பது தகவல்களை திரட்டுகின்ற, அறிக்கை செய்கின்ற, பதிவு செய்து பாதுகாத்து வைக்கின்ற செயற்பாடுகளை உபயோகப்படுத்துகின்ற மற்றும் அவற்றினை தேவையான வேறு இடங்களுக்கு வழங்குகின்ற ஒரு இடமாக காணப்படுவதுதான் அலுவலகம். அலுவலகம் என்பது தகவல்களை திரட்டுகின்ற, அறிக்கை செய்கின்ற, பதிவு செய்து பாதுகாத்து வைக்கின்ற செயற்பாடுகளுக்கு உபயோகப்படுத்துகின்ற மற்றும் அவற்றினை தேவையான வேறு இடங்களுக்கு வழங்குகின்ற ஒரு இடமாக அலுவலகம் காணப்படுகின்றது. பொதுவாக அலுவலகம் என்பது அலுவல்கள் அல்லது எழுத்து வேலைகள் நடைபெறும் இடமாகவும் அலுவலகம் காணப்படுகின்றது. அலுவலகம் தொடர்பாக பல வரைவிலக்கணங்களை நாங்கள் கூற முடியும். அந்த வகையிலே பொதுவாக அலுவலகம் என்பது அலுவல்கள் அல்லது எழுத்து வேலைகள் நடைபெறும் இடமாகவும் அலுவலகங்கள் காணப்படுகிறது. இங்கு கடிதங்கள், தகவல்கள், கோப்புகள், அறிக்கைகள் போன்ற எழுத்து வேலைகள் நடைபெறுகின்றது. அது ஒரு அலுவலகத்திலே குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக காணப்படுது. அதே போன்று மனிதனின் உடலினுடைய செயற்பாடுகளை மூளை எவ்வாறு ஒழுங்குபடுத்துவதை போன்று அலுவலகம் ஒரு நிறுவனத்தினுடைய செயற்பாட்டினை ஒழுங்குபடுத்துவதாகவும் அலுவலகம் காணப்படுகின்றது. அலுவலகம் என்றால் என்ன என்பதற்கான வரைவிலக்கணம் இதிலே உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. கேள்வி: அலுவலகம் தொடர்பாக அறிஞர்களின் வரைவிலக்கணங்கள். அலுவலகம் ஒன்று தொடர்பாக பல அறிஞர்கள் பல வரைவிலக்கணங்களை வழங்கியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே முதலாவதாக மில்ஸ் என்றவர் அலுவலகம் என்பது ஒரு நிறுவனத்தின் நிர்வாக மையம் என்று சொல்றார். அலுவலகம் என்பது ஒரு நிறுவனத்தினுடைய நிர்வாக மையம் என்றார். அதன் நோக்கம் தகவல்களை பரிமாறுவது மற்றும் பதிவு செய்வதாகும் எனவும் இவர் சொல்றார். அலுவலகம் என்றதுக்கு மில்ஸ் என்றவர் இவ்வாறான ஒரு வரைவிலக்கணங்களையும் வழங்கியிருக்கின்றார். அடுத்ததாக லிட்டில் பிலட் என்றவர் ஒரு வரைவிலக்கணத்தை சொல்றார். ஒரு நிறுவனத்தின் கட்டுப்படுத்தல் கமா திட்டமிடல். பிலட் என்றவர் ஒரு நிறுவனத்தினுடைய கட்டுப்படுத்தல், திட்டமிடல் மற்றும் முகாமை செய்தல் போன்ற நோக்கங்களுக்காக பதிவேடுகளை தயாரிக்கும், கையாளும் மற்றும் அவற்றினை பாதுகாக்கும் இடம்தான் அலுவலகம் என்று சொல்றார். ஒரு நிறுவனத்தினுடைய கட்டுப்படுத்தல், திட்டமிடல் மற்றும் முகாமை செய்தல் போன்ற நோக்கங்களுக்காக பதிவேடுகளை தயாரிக்கும், கையாளும் மற்றும் அவற்றினை பாதுகாக்கும் இடம்தான் அலுவலகம் என்று சொல்லி ஃபீலட் சொல்றார். மூன்றாவதாக சிஜே டேனியார் சொல்றார், எழுத்து பணிகள் இடம்பெறும் இடம் மட்டுமின்றி பல்வேறு செயற்பாடுகள் நடைபெறும் இடமும் அலுவலகம் என்று சொல்றார். எழுத்து பணிகள் இடம்பெற இடம் மட்டுமின்றி பல்வேறு செயற்பாடுகள் ஒரு அலுவலகத்தில் நடைபெறுகின்றாம் என்று சொல்லி சிஜே டேனியார் சொல்றார். நான்காவதாக ஜியோபரி மில்ஸ் சொல்றார், தகவல்களை வழங்குவதற்கும் பதிவுகளை பாதுகாப்பதற்கும் பயன்படக்கூடியதுதான் அலுவலகமாம். ஜியோபரி மில்ஸ் என்றவர் அலுவலகம் பற்றி ஒரு கருத்தை முன்வைக்கிறார். தகவல்களை வழங்குவதற்கும் பதிவுகளை பாதுகாப்பதற்கும் பயன்படக்கூடியதுதான் அலுவலகம் என்று சொல்லி ஒரு வரைவிலக்கணத்தை சொல்றார். அலுவலகம் தொடர்பாக பல அறிஞர்கள் கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். அதிலே ஒரு சில அறிஞர்களுடைய கருத்துக்களை நான் இதிலே பதிவிட்டிருக்கின்றேன். வினா, அலுவலகம் ஒன்றினுடைய செயற்பாடுகள் யாது? ஒரு அலுவலகம் ஒன்றினுடைய செயற்பாடுகள் யாது என்று சொல்லி கேட்டிருக்காங்க. அலுவலகம் ஒன்றினுடைய செயற்பாடுகள் யாது? ஒரு அலுவலகத்திலே எதிர்கால தீர்மானம் எடுத்ததற்காக தகவல்களை வழங்குகிற ஒரு செயற்பாடு நடைபெறுகின்றது. எதிர்காலத்தில் நாங்கள் தீர்மானம் எடுத்ததற்கான தகவல்களை வழங்குகின்ற ஒரு செயற்பாடு ஒரு அலுவலகத்திலே இடம்பெறும். அதே போன்று செயற்பாடுகள் தொடர்பாக பரிசோதித்தலும் அதை கட்டுப்படுத்தலும். ஒரு செயற்பாடு தொடர்பாக நான் செய்ய வேண்டுமாக இருந்தால் அதை பரிசோதிக்கிற அதனை கட்டுப்படுத்தும் வல்லமை இந்த அலுவலகத்துக்கு இருக்கின்றது. மூன்றாவதாக நிதி நடவடிக்கைகளில் உறுதித்தன்மையை பேணல். இப்ப நிதி நடவடிக்கையில வந்து உறுதித்தன்மையை பேணுற ஒரு செயற்பாடு இந்த அலுவலகத்தினுடைய செயற்பாடாக காணப்படுகின்றது. அதே போன்று நோக்கினை அடையக்கூடிய வகையில செயற்பாடுகளை வழிநடத்துதல். ஒரு இலக்கினை அடையக்கூடிய வகையில செயற்பாடுகளை வழிநடாத்துதல் தான் ஒரு அலுவலகத்தினுடைய செயற்பாடாக காணப்படுகின்றது. அடுத்தது தேவையான தகவல்களை சேகரித்து வைத்துக் கொள்ளல். தேவையான தகவல்களை சேகரித்து வைத்துக் கொள்ளல் போன்ற செயற்பாடுகளையும் அலுவலகத்தினுடைய செயற்பாடாக நாங்கள் கூற முடியும். அடுத்தது சொத்து.
சொத்துக்களை பாதுகாத்தல் போன்ற செயற்பாடுகளும் ஒரு அலுவலகத்தினுடைய செயற்பாடாக காணப்படுகிறது. நான்காவது கேள்வி, சிறந்த அலுவலக முகாமையாளரின் தன்மைகள். சிறந்த அலுவலக முகாமையாளருடைய தன்மைகள் எவ்வாறு இருக்க வேண்டும் என கேட்கப்பட்டிருக்கின்றது. அப்ப நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா ஒரு சிறந்த முகாமையாளர் ஒருவரிடம் இருக்க வேண்டிய தன்மைகள், எப்படியான தன்மைகள் அவரிடம் இருக்க வேண்டும், ஒரு சிறந்த அலுவலக முகாமையாளரினால் அவருடைய தன்மைகளை கேட்டிருக்காங்க. ஒழுங்குபடுத்துகிற தன்மை இருக்க வேண்டும். ஒழுங்குபடுத்தல் சிறந்த ஒரு தலைமைத்துவத்துக்கு இருக்க வேண்டும். தலைமை தாங்குகிற தன்மை, தலைமை தாங்க வேண்டும். எந்த பொறுப்புகளையும் கொடுத்தாலும் அவர் அதை தலைமை தாங்கி நடாத்த வேண்டும். அப்படியான பொறுப்பு ஒரு முகாமையாளரிடம், அலுவலக முகாமையாளரிடம் இருக்க வேண்டும் என சொல்லப்படுது. அடுத்ததாக இந்த ஆக்கபூர்வமான தன்மை, ஆக்கபூர்வமான தன்மை என்ற ஒரு விடயம் இருக்க வேண்டும். அடுத்து பணிகளை ஒப்படைக்கும் திறன், பணிகளை வந்து சரியான முறையில் அதை செய்து முடித்து ஒப்படைக்கிற திறன் இருக்க வேண்டும். மனிதவள மேம்பாட்டு திறன், மனித வளத்தை மேம்படுத்துகிற திறன்களும் அவர்கிட்ட இருக்க வேண்டும். முன்னோக்கு பார்வைகள் இருக்க வேணும். அதே போன்ற ஒரு நேர்மை, உண்மைத்தன்மை, எளிமை, நம்பகத்தன்மை, சுய கட்டுப்பாடு இவ்வாறான திறன்களும் ஒரு சிறந்த அலுவலக முகாமையாளரிடம் காணப்பட வேண்டும் என்பதும் குறிப்பிடப்படுகிறது. ஐந்தாவது கேள்வி, அலுவலக நடைமுறையின் நோக்கங்கள் யாது? அலுவலக நடைமுறையினுடைய நோக்கம், அலுவலக நடைமுறையினுடைய நோக்கங்கள் யாது என கேட்கப்பட்டிருக்கின்றது. ஒன்று, எழுத்து வேலைகளுக்கான செலவினை குறைக்கிறது. ஒரு அலுவலக நடைமுறையினுடைய நோக்கம், அலுவலகத்தில் வந்து அதிகமாக செலவு ஏற்படும். அந்த செலவுகளை குறைக்கிறது ஒரு அலுவலகத்தினுடைய நோக்கமாக இருக்கிறது. அது மேலதிகமான செலவுகளை குறைக்கிறது. எழுத்து வேலைகளுக்கான செலவினை குறைத்தல். அடுத்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் செயற்பாடுகளில் கட்டுப்பாடுகளை ஏற்படுத்தி நேரடியாக செலவினை குறைக்கிறது. செலவை குறைக்கிற ஒரு செயற்பாடு இந்த அலுவலகத்தினுடைய நடைமுறையினுடைய நோக்கமாக இருக்கு. அடுத்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்த பொதுமக்களுக்கு வழங்கும் சேவைகளை மேம்படுத்தல் போன்ற செயற்பாடு இந்த ஒரு நடைமுறை அலுவலக நடைமுறையினுடைய நோக்கமாக இருக்கின்றது. அதே மாதிரி ஊழியனுடைய ஒழுங்குணர்வை அதிகரிக்கிறது. ஊழியரின் ஒழுங்குணர்வை அதிகரிக்கிறது, அவங்க உணர்வுகளை அதிகரிக்கிறது. அடுத்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் சாதனங்கள், பணியாளர்கள் பற்றாக்குறையை ஈடு செய்கிறது. இது ஒரு அலுவலக நடைமுறையினுடைய நோக்கமாகத்தான் காணப்படுது. அடுத்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் குழுவாக பணியாற்ற உணர்வை அபிவிருத்தி செய்தல், குழுவாக பணியாற்ற வேண்டும். இது ஒரு என்னுடைய நோக்கமாக காணப்படுகிறது. குழுவாக பணியாற்ற உணர்வை செயற்பாடுகள் காணப்படுகின்றது. நன்றி.